இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா முறுக்கு சுட போகிறோம். நாங்கள் தீபாவளிக்கு எதுவுமே பண்ணலை. அதனால் எங்கள் பாப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணி பிரியாணி செய், முறுக்கு செய், க குலோப்ஜாம் செய்ய என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணால் பிரியாணியும் செஞ்சாச்சு பிரியாணியும் செஞ்சாச்சு குலோப்ஜாமும் செஞ்சாச்சு. இப்போ முறுக்கு சுடுறதுக்கு மாவு நாங்கள் அரைக்கலை. அதனால் ரெடிமேடு மாவு, பச்சை மாவு வாங்கியிருக்கோம். பச்சரிசி மாவு ரெடிமேடு வாங்கி அந்த கப்பில் அளந்து போட்டுக்கிருக்கோம். ரெண்டு கப்பு தான் வருதா? இந்த கப்பில் ரெண்டு கப்பு தான் பச்சரிசி மாவு வந்திருக்கு. நாங்கள் அரை கிலோ வாங்கியிருந்தது. சரி, இதை வச்சு முறுக்கு செஞ்சுக்கலாம். எங்கள் பாப்பா ஆசையை நிறைவேற்றலாம். இப்போ ரெண்டு கப்பு அதில் போட்டாச்சு. இதில் கடல மாவு ஒரு கா கப்பு போட்டுக்கலாம். ம் கடல மாவு கா கா கப்பு போட்டாச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், தரங்க. உளுந்தை நல்லா வறுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் அரை கப்பு போடுங்க. இங்கே இருங்க வரேன். ம் அரை கப்பு போட்டாச்சு. இதில் வந்து அவ்வளோதான், எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அங்கே சுடுதண்ணி வச்சுக்கோ. சுடுதண்ணி கை வெதும்ப காய வச்சுருக்கேன். இதுக்கு வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கலாம். எங்கிட்ட வெண்ணெய் இல்லை, திடீர்னு நாங்கள் முறுக்கு சுடுறதுனால. அதனால் தண்ணி தான் நல்லா கை வெதும்ப காய வச்சுருக்கேன். எள்ளு போட்டுக்கலாம்.
போதும் முதல்ல.
போதும் போதும், ரொம்ப நிறைய எள்ளு போட்டால் நல்லா இருக்காது.
முறுக்கில் பார்த்தா புள்ளி புள்ளியாக தெரியும்.
உங்கள்கிட்ட ஓமம் இருந்தால் கசக்கி போட்டுக்கோங்க. எங்கிட்ட ஓமம் இல்லை, இருந்தாலுமே நாங்கள் போட மாட்டோம். அது எங்களுக்கு பிடிக்காது அந்த டேஸ்ட்டு. அதனால் நாங்கள் எள்ளு சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், வீடியோ வந்தால் இப்படி க்ளோஸ் ஆகி போச்சு. ஆனால் வீடியோ ஓடுதானா எனக்கு தெரியல. ஆனால் சரி, தண்ணி ஊற்றுங்க. வீடியோ மூணு மூணு செகண்டுக்கு மேலே ஓடிடுச்சு. ம் அந்த எடுத்த கப்பில் நாலு கப்பு அரிசி போட்டால் ஒரு கப்பு உளுந்து போடணும். நான் ரெண்டு கப்பு மாவு இருக்கனால அரை கப்பு உளுந்து போட்டிருக்கேன்.
எப்படி கொஞ்சம் எடுத்து வச்சாங்க காஞ்சி போச்சு. ம் பாஸ் பண்ணிடு, மாவு பிசைகிற வரைக்கும்.
பாஸ் பண்ண முடியலங்க.
வீடியோ இதாக இல்லாமல் இருக்கு பாருங்கள். இப்போ அதை ஓப்பன் பண்ணால்
ஸ்க்ரீனை டச் பண்ணால் வந்துடுறது.
அப்படி டச் பண்ணி ஏற்கனவே போயிடுச்சு. தட்டில் பிணைய முடியல, அதனால் வடச்சட்டிக்கு நாங்கள் மாற்றிட்டோம். இப்போ நல்லா முறுக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போ வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஆயிலை காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் முறுக்கு புளிஞ்சு புளிஞ்சு போட சரியாக இருக்கும் நமக்கு டைம். வாங்க, இப்போ ஆயில் எடுத்திருக்கேன். இந்த ஆயிலை கட் பண்ணி வடச்சட்டியில் ஊற்றிக்கலாம். போதும், நிறையா ஊற்றினாலும் வேஸ்ட்டாக போயிடும். ஒரு அரை லிட்டருக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிக்கட்டும். பாருங்க, நான் வரங்காட்டி புளிஞ்சிட்டாரு. அடுத்ததெல்லாம் காமிக்கிறேன். சின்ன சின்னதாக போடுங்க, பெருசாக கூட எடுக்க முடியாது. எங்கள் பாப்பா வரங்காட்டி முறுக்கை சுட்டு முடிக்கணுங்க, இல்லைண்டா அவ ஒரு பக்கம் விளையாடுறேன்ட்டு டார்ச்சர் பண்ணி போடுவாங்க எங்களை. அதுக்காக வேகமாக போட்டுக்கிருக்கோம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு வெந்துட்டு அதுவே மேலே மேலே மிதந்து வரும். இந்த பாருங்கள், உங்களுக்கு அவசரமாக முறுக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெடிமேடு மாவு வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிற வேலையும் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், முறுக்கு எந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா நொறுங்குது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே வேறு லெவல்.
ஏன் போடுறது?
முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அரை கிலோ மாவு வாங்கினோம்னா இந்த சட்டி நிறையா ஒரு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு முறுக்கு வரும். நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் தான் போட்டோம். அந்த அரை கிலோ மாவுலையும் கொஞ்சம் மீதி எடுத்து வச்சிட்டோம். அப்புறமா எங்கள் பாப்பா வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலான்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு முறுக்கு சுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.